வணக்கம் மக்களே, ரேஷன் அட்டை வைத்திருக்கும் அனைவருக்கும் மிக மிக மகிழ்ச்சியான அறிவிப்பு வெளியாயிருக்கு. இந்த 2 தேதியில வீடு தேடி ரேஷன் பொருட்கள் வருதுன்னு சொல்லியிருக்காங்க. இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ முழுமையாக பாருங்க. இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் தெரிந்து கொள்ள வீடியோவை லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தீபாவளி பண்டிகை நெருங்கி வரும் சூழலில் முதியோரின் வீடுகளுக்கு சென்று ரேஷன் பொருட்கள் வழங்கும் பணியை இம்மாதம் 5, 6ஆம் தேதிகளில் மேற்கொள்ளுமாறு மண்டல இணை பதிவாளர்களுக்கு கூட்டுறவுத்துறை உத்தரவிட்டிருந்த நிலையில் மீண்டும் ஒரு குட் நியூஸ் வந்துள்ளது. தமிழக கூட்டுறவு சங்கங்களின் கூடுதல் பதிவாளர் இது குறித்த அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். இது கார்டுதாரர்களுக்கு குஷியை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு முதலமைச்சர் தாயுமானவர் திட்டத்தின் கீழ் சென்னையில் 70 வயதுக்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களை மட்டுமே கண்ட குடும்ப அட்டைதாரர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளி ரேஷன் அட்டைதாரர்கள் வீட்டுக்கே சென்று பொது விநியோக திட்ட பொருட்கள் விநியோகம் செய்யப்படுகிறது. இதன் விநியோக தேதி என்ன என்பதை அந்தந்த நியாய விலை கடைகளின் அறிவிப்பு பலகையிலிருந்தே கார்டுதாரர்கள் தெரிந்து கொள்ளலாம். மேலும் இந்த திட்டத்தின் கீழ் 21.70 லட்சம் ரேஷன் அட்டைதாரர்களின் வீடுகளுக்கு மாதந்தோறும் இரண்டாவது சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் பொருட்கள் விநியோகம் செய்யப்படுகின்றன. இதற்கெனவே வாகனங்களில் ரேஷன் பொருட்களை ஊழியர்கள் எடுத்துச் சென்று சப்ளை செய்கிறார்கள். இந்த மாதம் 20ஆம் தேதி தீபாவளி பண்டிகை வருவதால் முதியோரின் வீடுகளுக்கு ரேஷன் பொருட்களை விநியோகிக்கும் பணியை வருகிற 5 மற்றும் 6ஆம் தேதிகளில் மேற்கொள்ளுமாறு மண்டல இணை பதிவாளர்களுக்கு கூட்டுறவுத்துறை உத்தரவிட்டிருக்கிறது. அதன்படியே 100% ரேஷன் பொருட்களை கிடங்குகளிலிருந்து நியாய விலை கடைகளுக்கு அனுப்பும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டு வரும் நிலையில் கூட்டுறவு சங்கங்களின் கூடுதல் பதிவாளர் மற்றொரு அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் கூறியிருப்பதாவது: முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டத்தின் கீழ் 70 வயதிற்கு மேற்பட்ட முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளின் வீடுகளுக்கே சென்று பொது விநியோக திட்ட பொருட்கள் விநியோகம் செய்யப்பட்டு வருகின்றன. தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு அக்டோபர் மாதத்திற்கான 5 மற்றும் 6ஆம் தேதிகளில் வீடு தேடி குடும்ப பொருட்களை விநியோகம் செய்ய உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்த தகவலை அனைத்து ரேஷன் கடைகளிலும் பொதுமக்கள் அறியும் வகையில் தகவல் பலகையில் எழுதி வைக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டத்தின் கீழ் பயன்பெறும் முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் இத்திட்டத்தை தவறாமல் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது என்று அதில் கூறப்பட்டுள்ளது. முன்னதாக அக்டோபர் மாதத்திற்கான ரேஷன் பொருட்களை வருகிற 10ஆம் தேதிக்குள் வழங்க வேண்டும் என்று தமிழக அரசு உத்தரவிட்டிருக்கிறது. காரணம், தீபாவளிக்கு பச்சரிசி, பாமாயிலின் தேவை வீடுகளில் அதிகமாக இருக்கும் என்பதால் ரேஷன் பொருட்களை கார்டுதாரர்களுக்கு வரும் 10ஆம் தேதிக்குள் ஒரே தவணையில் விநியோகம் செய்ய வேண்டும் என்று கூட்டுறவு மற்றும் உணவுத்துறைக்கு அரசு உத்தரவிட்டுள்ளது. இதனை கருத்தில் கொண்டு ரேஷன் கடைகளுக்கு 100% பொருட்களை கிடங்குகளிலிருந்து அனுப்பும் பணியில் நுகர்பொருள் வாணிப கழகம் துரிதமாக ஈடுபட்டு வருகிறது. தீபாவளியை முன்னிட்டு இந்த இரண்டு மகிழ்ச்சி அறிவிப்புகளை அரசாங்கம் வெளியிட்டிருக்காங்க. மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அடுத்து ஒரு பயனுள்ள தகவலில் பார்க்கலாம். நன்றி.